பாமக எம்எல்ஏ அருளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று பாமக வழக்கறிஞர் பாலு குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றி அவரே நம்முடன் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசுவோம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு பாலு. இன்று காலை நடந்த ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கு. இதுக்கு அடுத்தடுத்த நடந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். உண்மையா அந்த இடத்துல என்ன நடந்தது?
இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் என்பதை நாங்கள் நீண்ட காலமாகவே நாங்கள் கவனித்து வருகிறோம். காரணம், அருள் அவர்களை பற்றி சொல்லணும்னா எங்கள் கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கட்சியினுடைய பொறுப்பில் இருந்தவர். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு அவருடைய செயல்பாடு எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலை தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி தரக்குறைவாக, கீழ்த்தரமாக, ஒரு அநாகரிகமாக பல்வேறு கருத்துக்களை பொதுத்தளத்தில் பரப்பி கோபத்தையும் வன்முறையையும் தூண்டும் செயலை தொடர்ந்து அருள் செய்து வந்து கொண்டிருந்தார். அவர் அவருடைய முகநூல் பதிவுகளை தந்தி தொலைக்காட்சி தயவு செய்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர் ஒருமையில் பேசுவது, கேலியும் கிண்டலும் செய்வது, இருக்கக்கூடிய நையாண்டி நக்கல்கள் செய்வது என்ற செயலை தொடர்ந்து அருள் செய்து வருகிறார். ஆனாலும் நாங்கள் அமைதி காத்து வருகிறோம். சமீபத்தில் கூட கும்பகோணத்தில் ஒரு நிகழ்வுக்கு வருவதற்கு முன்பாக, அதற்கு முன்பாக முதல் நாள் அவர் ஒரு முகநூல் பதிவில் இருக்கிறார். நான் கும்பகோணம் வர்றேன், நான் வந்து யாருன்னு காட்டுறேன், அங்க வந்து பஞ்சாயத்தை வச்சுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வருகிறார். பிறகு கும்பகோணத்தில் அவருக்கு கருப்பு கொடி காட்டப்படுகிறது. அதற்கு பிறகு தஞ்சை கண்காணிப்பாளரிடம், காவல் கண்காணிப்பாளர் நான் சொல்றேன், இந்த மாதிரி வந்திருக்காரு, இதோட பின்னணியில வந்திருக்கிறார். அவர் அந்த கூட்டத்தில் தரக்குறைவாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினார் பேசினால் உடனடியாக அவர் கைது செய்யப்பட வேண்டும், இல்லை என்றால் அங்கே வன்முறை நிகழும் என்பதை நான் எச்சரித்தேன். அதன் அடிப்படையில் தஞ்சை காவல் கண்காணிப்பாளர் அருள் அவர்களை கண்டித்தார். இது போன்று நீ பேசினால் அங்கேயே நீ கைது செய்யப்படுவாய் என்று சொன்னதற்கு பிறகு வாயை மூடிக்கொண்டு கும்பகோணம் மீட்டிங்கில் கலந்து கொண்டு விட்டு திரும்பி வந்தார். இன்றைக்கு இந்த சம்பவம், இதனுடைய பின்னணியை நீங்க பார்த்துட்டு இதில் பார்க்கணும். தாக்குதல் வீடியோ காட்சிகள் வந்தவுடன் அன்புமணியினர் தரப்பினர் அருள் மீது தாக்குதல் என்று நீங்கள் வந்து நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே செய்தி வெளியிடுறீங்க. ஆனால் இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், இவர் ஒரு துக்க நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக செல்கிறார். அந்த துக்க நிகழ்ச்சியில் ராஜேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய பாக்கு ஒரு மண்டி, அந்த பாக்கு காய வைக்கக்கூடிய களம், அந்த களத்தில் கொண்டு இவரோடு சென்ற நான்கு ஐந்து வாகனங்களை கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். அவர் அவர் அன்புமணி ராமதாசனுடைய தீவிர ஆதரவாளர் என்பது தெரிந்து அவன்தான் என்று காட்டுகிறார். அங்க போய் நிறுத்துகிறா என்று சொல்லுகிறார். இங்கே நிறுத்தாதீர்கள் என்று சொன்ன பிறகு காவல்துறையினர் அங்கே வருகிறார்கள். பிறகு ராஜேஷ்குமாரை காவல்துறையினர் பிரச்சனை வேண்டாம் வாருங்கள் என்று அவருடைய பாதுகாப்பில் அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது அருள் அந்த பயல உத, அவன் தான் அன்புமணி ஆள், அவனை உத என்று சொல்லி அதன் காரணமாக காவல்துறை முன்பாகவே ராஜேஷ்குமார் உதைக்கப்பட்டார், இது இல்லையா என்பதாயே காவல்துறை பதில் சொல்லணும். இது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் இந்த செய்தி தான், இந்த சம்பவம் தான். இந்த சம்பவத்தை நிகழ்த்தியது அருள். இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருந்த அருள். அவர் கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்துறாரு. அதற்கு பிறகு அவர் அடிங்கின்றாரு. அதற்கு பிறகு அவர் தாக்கப்படுகிறார். அதற்கு பிறகுதான் ராஜேஷ்குமார் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்க ராஜேஷ்குமாரை காப்பாற்றுவதற்காக வருகின்ற பொழுதுதான் ஜேபி மற்றும் மற்றவர்கள்லாம் வருகின்ற பொழுது அவர் எப்பயுமே அவருடைய முகத்துல எகத்தாளம், கிண்டலு, கேலி, நக்கல், நையாண்டி இத்தனைக்கும் பிறந்தவர் தான் அருள். நான் உண்மையா சொல்றேன், அவர் வந்து பொது வாழ்க்கையில் இருக்க தகுதி இல்லாதவர். அந்த பொது வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ளும் என்று கண்ணியம் இல்லாத ஒரு நபர். அவர் சொல்றாரு இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து, என்னை கொலை செய்ய, என்னை நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்னை எல்லாம் அன்புமணி ராமதாஸ் கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்புவாரா? தேவையா இது? அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நிழலில், அவருடைய ஆதரவில், அவர் கை காட்டியதில் வாழ்ந்தவன் நீ. நீ எப்படிப்பட்டவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அன்புமணி ராமதாஸ் உன் மீது அளவு கண்ட அன்பை வைத்து இந்த அளவிற்கு உன்னை கொண்டு வந்து விட்டார். நீ இப்போ போயிட்ட, நீங்க ஐயாவோட இருக்கிற இருந்துட்டு போ, அரசியல் செய்யுங்கள், நீங்க அன்பு ஐயாவினுடைய கருத்துக்களை நிறைவேற்றுங்கள், நாங்கள் அன்புமணியுடைய கருத்தை நிறைவேற்றுகிறோம். ஏன் இந்த சீண்டல்? ஏன் இந்த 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 ஆணவமான பேச்சு? இது அழகா? நான் கேட்கிறேன். அவர் முடித்த பிறகு ஒரு பேட்டி கொடுத்தார். நான் இதுவரையில அருளோட பேட்டி நான் எதையும் பார்த்ததே இல்லை. ஆனா இன்றைக்கு பாக்குறேன். அதுல சொல்றாரு, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அவரோடு இருந்த அறிவுச்செல்வன் அவர்கள் இறந்தார் திருச்சியில ஒரு விபத்துல. அந்த விபத்தில் நடந்த அறிவுச்செல்வன் மரணத்திற்கு பின்னர் என்ன இருக்கிறது, யாரால் அவர் கொல்லப்பட்டார் என்பதை நான் சொல்ல எப்ப சொல்ல போறேன்? நீ பத்து வருஷம் கழிச்சா? ஏன் இது வரைக்கும் என்ன சாப்பிட்ட நீ சொல்ல வேண்டாம்.
இல்ல, நம்ம வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கலாம் திரு வழக்கறிஞர் பாலு.
இப்படி தர இருங்க ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க என்கிட்ட கேட்டுட்டீங்க.
இல்ல, ஒருமையில எல்லாம் நம்ம பேச வேண்டாம், ஒருமையில எல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டாம்.
நான் எனக்கு அதிகம் இல்ல, நான் வேணாம், நான் சாரி நான் சாரி சாரி இல்ல இல்ல சாரி சாரி நான் இருங்க, நான் சொல்றேன் அந்த கருத்தை சொல்றேன். தன்னோடு உயிரோடு உயிர் பழகியவர், இரட்டை குழலாக வாழ்ந்தவர் அறிவுச்செல்வனும் அருளும். அவர் ஒரு விபத்தில் இருக்கிறார். நாங்கள் செஞ்சோம், சென்றோம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்றார், ஐயா வந்தார், எல்லோரும் இருந்து துக்கம் அந்த பண்ணோம். அதற்கு பிறகு அவர் குடும்பத்தை இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு தருணங்களில் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த மரணத்தை இப்போ சொல்ற. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் என்னை கொல்ல என்னை கொல்ல முப்பத்தஞ்சு வருஷமா வீட்டுக்குள்ளே இருந்தவர் ஐயா ஆக்கினார். அப்புறமா இருபத்தஞ்சு வருஷம் அவரோட நான் சேர்ந்து பயணம் செய்தேன். எவ்வளவு ஒரு ஒரு முரண்பட்ட கருத்து. அதாவது பொது தளத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு பொருளில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். அந்த சம்பவம் அருள் நினைத்திருந்தால் அந்த சம்பவத்தை தவிர்த்திருக்கலாம். அவர் வந்து இன்றைக்கு வந்து ரத்தம் குடிக்க வேண்டும் என்ற வெறியில் இருக்கிறார். நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் கலவரம் நடக்க வேண்டும், வன்முறை நடக்க வேண்டும், இருவரும் தாக்கிக் கொள்ள வேண்டும், அதில் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும். இதையெல்லாம் செய்துவிட்டு ஏதாவது ஒரு கட்சியில போய் தன்னை சேர்ந்துக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம்.
நான் கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர், அவரை நீக்கியதற்காக சேலத்தில் நாங்கள் அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் கண்காணிப்பாளருக்கு புகார் அளித்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் அருள் அவர்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்த காவல்துறை தடை விதித்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஜி கே மணி அவர்கள் கௌரவ தலைவராக இருந்தார். அவர் இப்ப இன்னைக்கு போறார், அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படல. ஆனால் அருள் அவர்கள் கட்சியில் நீக்கப்பட்ட நபர், அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு கட்சியினுடைய தலைவரால் பொதுச் செயலாளர் நீக்கப்பட்டு நம்முடைய சட்டமன்ற சபாநாயகரிடம் கடிதம் கொடுக்கப்பட்டு இவ்வளவுதான் நடந்ததற்கு பிறகும் நான் தான் இந்த கட்சி, நான் தான் இதை பண்றேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பது என்று நியாயம்? நாங்க நீக்கணும்ல, நீங்க கோர்ட்டுக்கு போ, நீ என்னை நீக்கி தவறு என்று தடை உத்தரவு வாங்கு, நீங்க அதற்கு பிறகு இதை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த இந்த கபட நாடகத்தை எங்கள் ஐயாவை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததே அருள்தான். அவருடைய சுயநலம், அவர் அவர் குள்ளநெறித்தனமான ஒரு நபர். நான் இதுவரையில் அவரை பற்றி நான் பேசியதில்லை. ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இரு தரப்பினர் மோதிக்கொள்கிறார்கள். இருவருக்கும் காயம், இரத்த காயங்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதை கேள்வி கேட்க சென்ற ஜே பி எல்லோரும் சென்ற போது செந்தில்குமார் என்பவர் ஓட ஓட அவர் மீது காரை ஏற்றி அருள் அவர்கள் கொல்ல சொன்னார். அதன் காரணமாக இன்றைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் செந்தில்குமார் இருக்கிறார். இதற்கு பின்னணி எல்லாம் யார் இருக்கிறார்கள்? காவல்துறை விசாரிக்கட்டும், நியாயமாக நடவடிக்கை எடுக்கட்டும். எந்த நடவடிக்கை இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த ப்ரோவோக் பண்ணுவது, இந்த பிரச்சனைக்கு காரணமாக, இந்த வன்முறையை தூண்டுவதற்கு காரணமாக இருந்த நபர் யார் என்று கண்டுபிடித்து அருள் உடனடியாக கைது செய்யணும். உன் போகணும். முப்பது கேஸ் இருக்கு அருள் மீது. அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் பல வழக்குகள் இருக்கிறது. அவர்லாம் வந்து பொது வாழ்க்கையில் வாழ்வதற்கு தகுதியானவர் அல்ல. அதே போன்று இப்பொழுது இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி முழு அங்கீகாரத்துடன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். கட்சியை வழிநடத்தக்கூடிய, கட்சியை நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற ஒரு குள்ளநரித்தனமான கட்சிக்குள் குழப்பம் விளைவிக்கக்கூடிய வேலையை செய்தால், நான் ஒரு வாரத்துக்கு முன்பே சொன்னேன், அந்த அருளுடைய செயல் ரொம்ப மோசமா இருக்கு, இது தொடர்ந்தால் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்று அன்றைக்கு எச்சரித்தேன். அதை தொடர்ந்துதான் சேலத்துல அவர் மீது புகார் கொடுத்தோம். அந்த புகாருக்கு பிறகும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. எடுத்துக்கணுமா இல்லையா? எங்களை கூப்பிட்டு கேளுங்க. உங்களுக்கு அருள் அவர்களை நீக்குவதற்கு அதிகாரம் இருக்கிறதா? தரவுகளை கொடுங்கன்னு காவல்துறை கேட்கட்டும், நாங்க தரோம். நீங்கள் அருள் அவர்களை கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லைன்னு காவல்துறை சொல்லட்டும். நாங்கள் கொடுத்த புகாரை வாங்கி அப்படியே கையில வைத்துக் கொண்டு அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இது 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 அத்தனைக்கும் காரணமாக காவல்துறை வேடிக்கை பார்ப்பதும், இது போன்ற நபர்கள் யார் செய்தாலும் அவர் யார் என்ன? தமிழ்நாட்டில் எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். அன்புமணி ராமதாஸ் யார்? லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரும் ஒரு முக்கியமான அரசியல் தலைவராக நிகழ்ந்து வரக்கூடிய அவரை எவ்வளவு மோசமான வார்த்தைகள், வெளியில காது கொடுத்து கேட்க முடியவில்லை. அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் இன்றைக்கும் அன்புமணி ராமதாஸ் இன்றைக்கு கூட எங்களிடம் சொன்னார், இதை நாம் கண்டிக்க வேண்டும், இதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இவன் ஒரு சாரி அருள் அவர்கள் இது போன்ற ஒரு விஷமத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார், இதை தடுத்து நிறுத்த வேண்டும். காவல்துறையுடைய தலைமை இயக்குநரிடம் சென்று சந்தித்து பார்த்து புகார் கொடுங்கள். இதுதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரைட் ரைட் நன்றி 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 திரு பாலு.
நாங்கள் நினைத்தால்.
இணைப்பில் வந்து உங்களுடைய நீண்ட நெடிய இன்றைக்கு நடந்த சம்பவம் தொடர்பாக உங்களுடைய விளக்கத்தை எங்களுக்கு அளித்தமைக்கு மிக்க நன்றி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.